SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பெருங்கூட்டான செவலச்சட்டை ஜெர்சி மாடு பார்க்குறோமுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. மடிச்சட்டில் ஃபுல்லாக வந்திருக்குதுங்க. இது வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. மடிச்சட்டு இன்னும் ஃபுல்லாக வந்திருக்குதுங்க. மாடு வந்து ஈன்னா மூணா நீத்துங்க. பல் வந்து கடை முளப்புங்க. மாடு ஃபுல்லாக மடி வந்திருக்கு. இன்னும் ஈன்றக்கு ஒரு 4-5 நாள் ஆகுமுங்க. ஒரு 25 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா நிறங்குறையாக நல்லா ஜாதி மாடு. செவலச்சட்டையில் அருமையான மாடு. நல்லா சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா கால் வளர்த்தி பெருங்கூட்டு வெயிட் ஷாட்டான நல்ல மாடு. காம்போர்ஸில் அருமையாக இருக்குதுங்க. அருமையான மாடு. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. பாருங்க, அருமையான ஜெர்சி மாடு. காம்பு சோரப்பு நல்லா இருக்குங்க. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குது. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.